இப்போ இந்த போகி அன்னைக்கு நாம் என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். இந்த வீட்டு வாசலில் இந்த பழைய பழைய சாமான்கள் எல்லாம் வச்சு மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் இங்கிலீஷில் அழகாக பேக் ரேட் அப்படிம்பாங்க. அப்படின்னா அது ஒரு எலி. என்ன பண்ணுமா, எலி பொந்துக்குள்ளே இன்ன பொருள் இன்ன வேணுங்கெல்லாம் தெரியாது. சரி, சாப்பாட்டு பொருளை கொண்டு போய் உள்ளே ஒளிச்சு வச்சா ஏற்றுக்கலாம். உங்கள் வீட்டு தங்க நகையை கூட உள்ளே கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கும், எலி பொந்துக்குள்ளே பாரு இருக்கும் அப்படிம்பாங்க. அது ஏன் அப்படி பண்ணுதுன்னு அதுக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் நாமளும் தேவையானது தேவையில்லாதது எல்லாத்தையும் வீட்டில் போட்டு வீட்டை குப்பையாக்கி, இதே வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து சொல்லுவான், ப்ளீஸ் டீக்ளட்டர் your Holmes அப்படின்னா இந்த பழைய குப்பையெல்லாம் தூக்கி எறிங்க, டீக்ளட்டர் அப்படின்னு அவன் இங்கிலீஷில் சொன்ன உடனே ஆ we would like to throw all the things out. ஏங்க அப்படி? நம்ம நாட்டில் என்ன சொல்லி வச்சாங்க அதை ஃபாலோ பண்ணுவோமே, அப்போ தான் நாம் உருப்பிட போகிறோம். சில சமயம் கோவம் தான் வருது. என்ன தெரியுமா, தேவையில்லாத முறம் கூட பாய், பழைய பாய் அதெல்லாம் கொண்டாந்து எரிச்சா ஏற்றுக்கலாம். இந்த டயரு என்னெல்லாம் கிடைக்குதோ, பிளாஸ்டிக்கு, அதாவது எங்கேயாச்சும் ஏதான் இருந்தாலும் சைக்கிள் டயர் யார் வீட்டு வாசலையான்னு மாட்டி வச்சுருந்தா அதை பிள்ளைங்க தூக்கிட்டு வந்தா கண்டிக்க ஆள் இல்லை. ஏன்னா அந்த பெற்றோர்களுக்கு ஏன்னு தெரில, புகையா மண்டுது. அந்த புகையினால மனிதர்கள் மட்டுமில்லை, கால்நடைகளும் பாதிக்கப்படுதுங்கிறத நாம் நினைக்கிறது இல்லை. இந்த தடவை நீங்கள் என்ன செய்யணும், யாராச்சும் டயரை தொட்டாங்க பட்டுன்னு ஒன்று போடுங்க, அதெல்லாம் தொடக்கூடாதுன்னுட்டு. இயற்கையோடு இயந்த விஷயங்கள் மட்டுமே எரிக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு மந்திரம் சொல்லி தரட்டுமா? நீங்கள்லாம் சொல்கிறீங்களா? எதுக்குங்க மந்திரம்னாக்க கேட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க, சொல்கிறத சொல்கிறேன், கேட்டால் கேட்டுங்க, இல்லாட்டா விட்டுடுங்க. என்ன தெரியுமா, இந்த வருஷத்திலிருந்து போகி கொண்டாடுகின்ற பொழுது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் எந்த பொருளையும் எரிக்க மாட்டோம். அடுத்தது, இதனால மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட தீங்கு ஏற்படுறதுனால நாங்கள் கண்டிப்பாக இயற்கையோடு இணைந்த பொருள்களை தவிர வேறு எதையும் எரிக்கவே மாட்டோம். இதுதாங்க மந்திரம் நான் சொல்லி கொடுக்கணும்னு நினச்சேன். இதை நீங்களே நாலு தரம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இறங்கிடும். ஆக எரிக்கலாம் எதை? இயற்கையோடு இணைந்த ஓலை, பேப்பர், காகிதம், அந்த மாதிரி விஷயங்கள், பாய், முறம், கூடை அதெல்லாம் எரிக்கலாம். அதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லைன்னாக்கா உங்களுடைய கெட்ட எண்ணங்களை எரிக்கலாங்க. இதுதாங்க முக்கியம். மனசில் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கணுன்னா கெட்ட எண்ணங்கள் போக வேண்டும். அதுக்கு தான் இந்த போகி பண்டிகை, போக்கி பண்டிகை.